மனித சமுதாயம் ஒட்டுமொத்தத்தை வாழ வைத்தது போல் ஆவார்கள். யார் ஒருவர் அநியாயமாக ஒரு கொலை செய்கிறார்களோ அவர் பூமியில் உள்ள அனைவரையும் கொலை செய்ததற்கு சமம் என்பது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். இஸ்லாம் என்பதை பிறநலன் நாடுவதான் என்பதை உணர்த்தும் விதமாக சகோதரர் வாசிம் அக்ரம் அவர்களுக்கு அந்த தலைப்பு வழங்கப்பட்டது. சிறிது நேரம் உரையாற்ற சகோதரர் வாசிம் அக்ரம் அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபீன்கள் தப தாபீன்கள் மீதும் குறிப்பாக இங்கு நிலவக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பேரன்புக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் போதை ஒழிப்பே சமூக பாதுகாப்பு என்ற தலைப்பை மையமாக வைத்து இந்த ஒரு மாத காலம் தொடர் பிரச்சாரம் செய்து அதனுடைய இறுதி பகுதியாக இந்த பொதுக்கூட்டத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே மனிதநேய மார்க்கம் இஸ்லாம் என்கிற தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். இந்த தலைப்பு தரப்பட்டதற்கான நோக்கம் என்ன என்று கேட்டால், நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் ஏராளமான மதங்கள் இருப்பதை பார்க்கிறோம். ஏராளமான மதங்களை பின்பற்றி வாழக்கூடிய மக்கள் இருப்பதை பார்க்கிறோம். இப்படி உலகத்திலே நிறைய மதங்கள் இருந்தாலும் இந்த உலகத்திலே அதிகமான முறையிலே தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருப்பதை பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் தவறாக புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு இஸ்லாத்தை பற்றி பெரும்பான்மையான மேற்கத்திய ஊடகங்கள் கூட இஸ்லாம் என்று சொன்னால் ஒரு தீவிரவாத மார்க்கம், இஸ்லாம் என்று சொன்னால் ஒரு பயங்கரவாத மார்க்கம், இஸ்லாம் என்று சொன்னால் பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம், இஸ்லாம் என்று சொன்னால் ஒரு பழமைவாதம் நிறைந்த ஒரு மார்க்கம், இஸ்லாத்திலே மனித நேயம் எல்லாம் பேசப்படுவதில்லை, இஸ்லாமிய மார்க்கத்திலே மக்களை கொலை செய்ய சொல்லுகிறது, விபச்சாரம் செய்தவர்களுக்கு கொலை தண்டனை கொடுக்க சொல்லுகிறது, கொலை செய்தவருக்கு தண்டனை கொடுக்க சொல்லுகிறது என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி தப்பும் தவறுமாக மீடியாக்களிலும் தொலைக்காட்சிகளிலும் அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப், பேஸ்புக்கில் எங்கு எழுதினாலும் இஸ்லாமிய மார்க்கத்தை மனிதநேயமற்ற மார்க்கமாக இன்றைக்கு காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இந்த உலகத்திலே தோன்றிய எந்த மதத்தை காட்டிலும் இஸ்லாம் சொல்லக்கூடிய மனித நேயத்தை போன்று, இஸ்லாம் சொல்லக்கூடிய மனிதர்களுக்கிடையிலே இருக்கக்கூடிய சகோதரத்துவத்தை போன்று, இஸ்லாம் சொல்லக்கூடிய நேசத்தை போன்று இந்த உலகத்திலே எந்த மதத்தினுடைய கோட்பாடுகளும் இல்லை என்று நாம் சவாலாக சொல்லலாம். ஏன் என்று கேட்டால் இஸ்லாமிய மார்க்கம் முழுக்க முழுக்க சகோதரத்துவத்தை பேசுகிறது, முழுக்க முழுக்க அன்பை பேசுகிறது, முழுக்க முழுக்க மனித நேயத்தை பேசுகிறது, முழுக்க முழுக்க இந்த மனித சமுதாயம் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கு தேவையான எல்லா வழிகாட்டுதலையும் பேசக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். எந்த அளவுக்கு என்று கேட்டால், மற்ற மதங்களை எடுத்து படித்து பார்த்தால், மற்ற மதங்களிலே சொல்லப்பட்ட கோட்பாடுகளை சிந்தித்து பார்த்தால், அந்த மதங்களிலே சொல்லப்பட்ட பெரும்பாலான கோட்பாடுகள் கடவுளை பற்றி தான் பேசியிருப்பார்கள். அந்த மதத்திலே சொல்லப்பட்ட தொண்ணூறு சதவீத போதனைகள் கடவுள் சார்ந்த போதனைகளாக, கடவுளை எவ்வாறு நெருங்குவது, கடவுளுடைய அன்பை எவ்வாறு பெறுவது என்று கடவுள் சம்பந்தமாகத்தான் தொண்ணூறு சதவீத போதனைகள் பேசப்பட்டிருக்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்திலே அப்படி பேசப்படவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கு என்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்று திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறானோ அந்த திருமறை குர்ஆனுடைய சரி பாதிக்கு நிகராக ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்திலே கடைபிடிக்க வேண்டிய சட்டங்களை, அவரிடத்திலே அணுக வேண்டிய சட்டங்களை, ஒரு சமுதாயம் கடைபிடிக்க வேண்டிய சட்டங்களை என்று எல்லா இடங்களிலும் ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்திலே நடந்து கொள்ள விஷயங்களைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் அதிகமாக பேசுகிறது. எந்த அளவுக்கு என்று கேட்டால், இன்றைக்கு இந்த உலகத்திலே பார்க்கிறோம், உலகத்திலே இன்றைக்கு ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை தீண்டாமை. தீண்டாமை என்று சொன்னால் மனிதர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள். நாங்கள் உயர்ந்த சாதிகள் என்கிறார்கள், நாங்கள் உயர்ந்த மொழி பேசக்கூடியவர்கள் என்கிறார்கள், நாங்கள் நிறத்தால் சிறந்தவர்கள் என்கிறார்கள், நாங்கள் மொழியால் சிறந்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு இந்த மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வுகளினால் இந்த மனித சமுதாயம் சந்திக்கக்கூடிய பல்வேறு விளைவுகளை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு இன்றைக்கு எந்த மேலை நாடுகள் விஞ்ஞானத்திலும் கல்வியிலும் அறிவியிலும் வளர்ச்சியிலும் என்று மாறுதட்டி மனித சமுதாயத்தை மேம்படுத்துகிறோம் என்று எந்த மேலை நாடுகள் பேசுகிறதோ அந்த மேலை நாடுகளில் கூட நிறவெறி தலைக்கேறுவதை பார்க்கிறோம்.
சமீபத்திலே அமெரிக்காவிலே நடந்த சம்பவம், ஒரு வெள்ளை நிறத்தை சார்ந்த ஒரு மனிதர் கருப்பினத்தவர் என்பதற்காக தன்னுடைய கால்களை தலையால் மிதித்து நசுக்கி கொலை செய்த சம்பவத்தால் அமெரிக்காவே ஆட்டம் கண்டு நிறவெறி இந்த அமெரிக்காவிலே ஊறி போயிருக்கிறது. நிறவெறிக்கான தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி அமெரிக்காவிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அமெரிக்காவில் மட்டுமல்ல, இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற பெரும்பாலான நாடுகளில், இன்னும் சொல்ல போனால் நாம் இருக்கிற இந்தியா போன்ற நாடுகளில் கூட இந்த தீண்டாமைக்கு எதிராக எத்தனையோ சட்டங்கள் வந்திருப்பதை பார்க்கிறோம். பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு தீண்டாமை குறித்து பள்ளிக்கூடத்தினுடைய ஆரம்ப கல்வியிலே சொல்லுகிறார்கள், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு வன்கொடுமை, தீண்டாமை என்கிற இந்த பாவத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ சட்டங்கள் கூட தமிழக அரசால் போடப்பட்டிருக்கிறது. இந்த தீண்டாமையை ஒழிப்பதற்காக தமிழகத்திலே எத்தனையோ அந்த மக்கள் போராடி இருக்கிறார்கள். போராடக்கூடிய மக்கள் எல்லாம் உயர்வாக தமிழக மக்களால் கொண்டாடப்பட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ஒட்டுமொத்த முழக்க ஒட்டும ஒட்டுமொத்த உலகம் முழுக்க தீண்டாமை என்கிற நோய் சர்வசாதாரணமாக பிடித்திருக்கக்கூடிய நேரத்திலே அந்த தீண்டாமைக்கான தீர்வை இன்றைக்கு உலகம் கண்டுபிடிக்கவில்லை. தீண்டாமைக்கு அந்த தீர்வை நீங்க என்ன சொல்லுகிறது? ஒரே நான் ஒரே ரத்தமாக இருக்கிறது, அனைவரும் ஒன்று சேர்வோம் என்று தீண்டாமையினுடைய தீர்வை எத்தனையோ விதங்களிலே கொண்டு வந்தார்கள். எந்த சட்டத்தாலும் இந்த தீண்டாமை அடக்க முடியவில்லை. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே தீண்டாமை குறித்து இன்றைக்கு நாம் எப்படி பேசு பேசுகிறோமோ அதை விட மிக கொடூரமாக நிறத்தால், மொழியால், இனத்தால், பிறப்பால் என்றெல்லாம் தீண்டாமை தலைக்கேறியக்கூடிய அந்த சூழலிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே வசனத்தை இறக்கி இருக்கிறான். யா அய்யுஹன் நாஸ் இத்தக்கூ ரப்பக்கும் ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், மனிதர்களே, உங்களை ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து நாம் உங்களை படைத்திருக்கிறோம், அவரிலிருந்து அவருடைய துணைவியை படைத்திருக்கிறோம். உங்களை நிறத்தால் மொழியால் வேறுபடுத்தி காட்டுவதெல்லாம் நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக தவிர வேறு உங்களிடத்திலே பாகுபாடுக்காக இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த தீர்வை ஒட்டுமொத்த மனித குலமும் ஏற்றிருந்தால் அவன் பிறப்பால் உயர்ந்தவன் என்று சொல்வானா? மொழியால் உயர்ந்தவன் என்று சொல்வானா? நிறத்தால் உயர்ந்தவன் என்று சொல்வானா? என்ன தீர்வு? உலகத்திலே எத்தனை கோடிக்கணக்கான மக்கள் பிறந்தார்களோ, பிறக்கிறார்களோ, பிறக்க இருக்கிறார்களோ, அத்தனை கோடிக்கணக்கான மக்களும் ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து வந்த அத்தனை பேரும் நீங்கள் சகோதரர்கள். ஒரு தாய் ஒரு தந்தைக்கு பிறக்கக்கூடிய மக்கள் நீங்கள்.
அப்ப சிந்திச்சு பாருங்க, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாமிய மார்க்கம் தீண்டாமைக்கான தீர்வை சொல்லுகிறது, மனித நேயத்தை சொல்லுகிறது. மனித நேயத்தால் மனிதன் காட்டு மிராண்டியாக மாறி நிறத்தால் இனத்தால் ஜாதியால் அடித்துக் கொள்ளுகிற மனிதனை பார்த்து சொல்லுகிறது, நீங்கள் அத்தனை பேரும் சகோதரர்கள். எப்படிப்பட்ட மனித நேய மார்க்கம் என்று பாருங்கள். அது மட்டுமல்ல, மனித நேயத்தை பற்றி உச்சபட்சத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார், வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாத்திலே சிறந்த காரியம் எது என்று கேட்கிறார். இஸ்லாத்திலே எத்தனையோ கடைபிடி, நோன்பை கடைபிடிக்கிறோம், தொழுகையை கடைபிடிக்கிறோம் என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய எத்தனையோ வணக்க வழிபாடுகளை கடைபிடிக்கிறோமே, அந்த மனிதர், அந்த சகாபி கேட்ட கேள்விக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்திலே சிறந்த காரியம் எது தெரியுமா? ஏழைகளுக்கு உணவளிப்பதுதான் இஸ்லாத்திலே ஆகச் சிறந்த காரியம் என்று சொன்னார்கள்.
சாப்பாடு எத்தனை மணிக்கு வைக்கிறாங்க? சாப்பாடு எத்தனை மணிக்கு? நூற்றம்பது சொல்லிடுவாங்க.
எப்படி சொல்றது? இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க அப்படி இல்லாட்டி என்ன செஞ்சேன்னா, பக்கத்து காடு தோட்ட கடை மூணு போட்டு அவங்க
அவன்கிட்டே சொல்லிடுவான். இப்போ சொல்லி கேட்டு பார்க்குறேன்.
ரெடி பண்ண முடியாதுல்ல. கேட்டு உட்காருங்க, வர்றேன், பின்னாடி உட்காருங்க, முடிச்சுட்டு வரேன். ஆமா ஆமா பேசுங்க, முடிச்சுட்டு வரேன்.
இந்தாங்க கோச்சுக்காம ரெண்டு ஹால்ஸ் மட்டும்
சரி
என்ன சண்டை பிடிக்கிறது.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாமிய மார்க்கத்திலே சிறந்தது எது என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏழைகளுக்கு உணவளிப்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்திலே மிகச்சிறந்த செயல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இப்ப சிந்தித்து பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் சக ஏழைகளை, சக கஷ்டப்படக்கூடியவர்களை, சிரமப்படக்கூடிய மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்திலே சிறந்த காரியம் எது என்று கேட்கும் பொழுது ஏழைகளுக்கு நீ உணவு கொடு, இஸ்லாத்திலே மிகச் சிறந்த காரியத்தை செய்து விட்டார். அதனால் தான் பார்க்கிறோம், இன்றைக்கு இந்தியா போன்ற உலகத்திலே எந்த மூலையிலே எவ்வளவு பெரிய பாதிப்புகள் நடந்தாலும் இஸ்லாமிய சமுதாயம் ஓடோடி போய் பாதிக்கப்பட்ட ஏழை இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஓடோடி முதல் ஆளாய் போய் நிற்கிறது. என்ன காரணம் தெரியுமா? எங்களுக்கு முன்மாதிரியாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாமிய மார்க்கத்திலே சிறந்த செயல் ஏழைகளுக்கு உணவளிப்பது மட்டும் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய தூதர் எங்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் மனிதர்களுக்கு மீது இரக்கம் காட்டவில்லை என்று சொன்னால் வானத்திலே இருக்கக்கூடிய இறைவன் உங்கள் மீது இரக்கம் காட்ட மாட்டான் என்று சொன்னார்கள். அதனால் தான் இந்த சமுதாயம் ஓடுகிறது. கஜா புயலுக்கு ஓடியது. வெள்ள நிவாரண கேரளாவிலே வயநாட்டிலே மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்ட பொழுது அந்த மக்கள் ஓடோடி போய் நின்றார்களே. இன்னும் சொல்ல போனால் சென்னை வெள்ளம் இரண்டு நாளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட அந்த நேரத்திலே ஒவ்வொரு பள்ளிவாசலுடைய நிர்வாகங்களிலே சொல்லப்பட்டது, எங்களுடைய பள்ளிவாசலை ஏழை மக்கள், மழையால் பாதிக்கக்கூடிய மக்கள் அத்தனை மக்களும் பள்ளிவாசலை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
எதனால் சொல்ல முடிந்த தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி எங்களை ஊட்டி வளர்த்திருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் நாளை மறுமை நாளை இந்த உலகம் அழிக்கப்பட்ட பிறகு ஒரு அடியானை மீண்டும் விசாரிக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ஒரு அடியானை பார்த்து கேட்பானாம், என்னுடைய அடியானே, உன்னிடத்திலே உணவு கேட்டு வந்தேனே, ஏன் எனக்கு தரவில்லை? அல்லாஹ் என்பவன் உணவுக்கு அப்பாற்பட்டவன், அவனுக்கு உணவு இல்லை, உறக்கம் இல்லை. அப்போது அடியான் கே சொல்லுவான், யா அல்லாஹ், நீ உணவுக்கு அப்பாற்பட்டவன், உனக்கு தேவையில்லையே, உன்னிடத்திலே அந்த ஏழை மனிதர் வந்தாரே, உன்னிடத்திலே உணவு கேட்டாரே, அவருக்கு நீ உணவு கொடுத்திருந்தால் அதற்கான நன்மைகளை பெற்றிருப்பாய். உன்னிடத்திலே தண்ணீர் கேட்டு வந்தேனே, ஏன் எனக்கு நீ தண்ணீர் தரவில்லை? அந்த அடியார் சொல்லுவார், இறைவா, நீ பலவீனங்களுக்கு அப்பாற்பட்டவன், உனக்கு எவ்வாறு தண்ணீர் தேவை ஏற்படும்? உன்னிடத்திலே வந்தாரே, தாகமா இருக்கிறது என்று சொன்னாரே, அவருக்கு நீ தண்ணீர் கொடுத்திருந்தால் அதற்கான கூலியை என்னிடத்திலே பெற்றிருப்பாய் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேனே, எதற்காக என்னை நலம் விசாரிக்க வரவில்லை? யா அல்லாஹ், நீ நோய்களுக்கு அப்பாற்பட்டவன். உடனே அல்லாஹ் சொல்லுவான், உன் ஏரியாவில், உன் பக்கத்து வீட்டில், உன் அண்டை மாநிலத்திலே, உன் ஊரிலே இப்படி நோயால் பட்டு மக்கள் கிடந்தார்களே, அவர்களை விசாரித்திருந்தால், அவர்களுக்கு உதவி இருந்தால், அவர்களை பொருளாதாரத்தை தூக்கி இருந்தால் அதற்கான நன்மைகளை நீ கண்டிருப்பாய். சிந்தித்து பாருங்கள் அன்புள்ள சகோதர சகோதரர்களை, இஸ்லாமிய மார்க்கம் என்பது, இஸ்லாமிய சமுதாயம் ஒவ்வொரு வெள்ள பாதிப்பின் போதும், ஒவ்வொரு புயலின் போதும், ஒவ்வொரு சுனாமியின் போதும் பாதிக்கப்பட்ட இடத்திலே களத்திலே வேகமாக ஓடோடி நின்று அந்த மக்கள் துயர் துடைக்க நிற்கிறார்களே, அதற்கு காரணம் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித நேயத்தை ஊட்டி வளர்த்தார்கள் எங்களை. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கேட்கிறான், அராயத்தல்லதி யுகஸ்ஸிபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம். மறுமை நாளை நம்புவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கட்டாய கடமை. அல்லாஹ் அந்த வசனத்திலே கேட்கிறான், மறுமை நாளை பொய் என்று சொல்லுகிறானே நபியே, அவனை நீர் பார்த்தீரா? யார் பொய் சொல்லுகிறார்? யார் அனாதைகளை விரட்டுகிறானோ, யார் ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டவில்லையோ, அவன் மறுமை நாளையே பொய்படுத்துகிறான். என்னங்க சொல்லணும்? யார் தொழுகலையோ, யார் நோன்பு வைக்கலையோ, யார் பிற அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யவில்லையோ அவர்தான் மறுமை நாளை பொய்ப்படுத்துவார் என்று சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் இந்த இடத்திலே அல்லாஹ் சொல்லுவது, யார் ஏழைகளுக்கு உதவவில்லையோ, யார் அனாதைகளை விரட்டுகிறாரோ அவர் அல்லாஹ்வை நம்பவில்லை, அவர் மறுமையை நம்பவில்லை.
எனவே இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய மனித நேயம் என்பது சாதாரணம் அல்ல. இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாம் இந்த உலகத்திலே சக மனிதர்களோடு மனித நேயத்தோடு வளர்ந்து கொண்டால் மட்டுமே நாளை இறைவனுடைய அன்பையும் பொருத்தத்தையும் பெற முடியும் என்று சொல்லி திருமறை குர்ஆன் நெடுகிலும் இந்த மனித நேயத்தை பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அந்த மனித நேயத்தோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாம் எந்த அளவுக்கு மனிதநேயத்தை போதிக்கிறது என்பதை ரத்தின சுருக்கமாக சகோதரர் வாசிம் அக்ரம் அவர்கள் உரையாற்றினார்கள். அடுத்தபடியாக மௌலவி அஷேக் ரஹ்மத்துல்லா ஃபிர்தௌசி அவர்கள் மது தீமையின் தாய் என்பதை உணர்த்தும் விதமாக எந்த அளவுக்கு மது, ஒரு கொலை செய்பவன் மது அருந்திவிட்டு கொலை செய்கிறான், ஒரு கொள்ளையடிப்பவன்.